சூப்பரா இருக்காங்க. அவர் தான் உட்காந்து ஓட்டுறாரு, அதுலயே தெரியல. கோல்டு வந்தா பப்பாளி இலையை வச்சு கசாயம் போட்டு குடிங்க, சரியாயிடும்.
கோல்டு வந்தா பப்பாளி இலையே வந்து அததான் 2, 3 நாளா ஓடிட்டு இருக்கு வீட்ல.
துரை வணக்கம், நீங்க நலமா?
துரை வணக்கம். நீங்க நலமா? அதுதான் ராகவி ராஜ். அதுதான் குடிச்சிட்டே இருக்கிறோம். காலை, மாலை.
ப்ரோ உப்புல உடம்பெல்லாம் உப்பள்ளி பூசிக்கிட்டு குளிங்களா, சூப்பரா இருக்கும். மறுநாள் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
தங்கப்பிரபு ப்ரோ நான் நலம்.
ம். நீங்க வேணாலும் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. இல்ல வாங்க தூத்துக்குடி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போலாம். உப்பளத்துல நீங்க உருளுங்க, நான் பெரட்டுறேன் உங்கள.
பாருங்க அண்ணா. தங்கச்சி காலையில லைவ் போட்டீங்களா?
<coughs>
ஆமா துரை அண்ணா வந்தேன். காலையில வந்தேன். கரெக்டா ஒரு 1 1 மணி.
அவர் வரலையோன்னு நினைச்சு மறுபடியும் ஒரு வாட்டி டைப் அடிச்சுட்டாங்க போல.
ம்.
23வது லைக் போட்டாச்சு. கிங் விலு வேலுவா?
வந்தீங்க தான் நீங்க. நீங்க வந்தீங்களே அண்ணா. கிங் வேலு. வாங்க அண்ணா. மாலை வணக்கம்.
பங்கு நம்ம நல்லா கலாய்க்கிறோம் போது இந்த
பங்கு கலாய்க்கும் போது இந்த யூடியூப் கம்பெனிக்காரன் இடைஞ்சல் பண்றான்.
அப்புறம் யூடியூப் நடத்துறவங்களே நீங்க கலாய்ச்சீங்கன்னா அப்புறம் எப்படி அவங்க கொடுப்பாங்க அதெல்லாம்?
<laughs>
ப்ரோ உங்க பூனை குட்டி சூப்பரா.
அவங்க உங்கள தானே கலாய்க்கிறாங்க. யூடியூப் காரனையா கலாய்க்கிறாங்க. துரை ப்ரோ உங்க பூனைக்குட்டி சூப்பர்.
நாய்க்குட்டி இல்லையா துரை ப்ரோ?
பங்கு. Hi Durai bro.
Hi dragon Durai bro. Raghupathi thank you Ammu குட்டி.
குட்டி ஆனா பூனைக்குட்டி எல்லாம் தரமாட்டேன்.
ஆனா பூனைக்குட்டி எல்லாம் தரமாட்டேன், அது என் செல்ல தம்பி.
அது என் செல்ல தம்பி.
ப்ரோ சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, எங்க கிட்ட எல்லாம் கொடுத்தீங்கன்னா கைமா பண்ணிடுவோம்.
ஹாய் ரகுபதி ப்ரோ நலமா?
ப்ரோ நலமா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
வீட்டில் அனைவரும்.
வீட்டில் அனைவரும் நலமா? என்ன நீங்க உருட்டுறீங்க? அது நடக்கும் நடக்கும்.
ப்ரோ உப்பளத்துல போயிட்டு குளிச்சாதான் அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும் தெரியுமா? அந்த அடிக்கிற வெயில்ல போயிட்டு அப்படி இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு.
அப்பதானே உடம்பெல்லாம் எரியும்ல. ரகுபதி ப்ரோ ஒருத்தன
ரகுபதி ப்ரோ கொலை பண்ணணும் உதவி பண்றீங்க.
ஏன் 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 என்ன சமையல் நைட்டுக்கு? என்ன சாப்பிட்ட?
இல்ல.
நைட்டுக்கு தேங்காய் சட்னி தான். தேங்காவே இனிமே தான் போய் வாங்கி தரணும்.
ம்.
வாங்கிட்டு வந்த பிறகு அரைக்கணும்.
ம். நலம் இனிமேல் தான் சாப்பிடணும்.
நலம் சகோ. இனிமே தான் சாப்பிடணும். பாடிகார்ட் உங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் தான் எங்கள் வீடு.
எங்க மாமியார் வீட்டு பக்கத்துல இது ஸ்பிக்குக்காரன் தான் பில்டிங் இருக்குது. அப்ப அதுதான் உங்க வீடா ப்ரோ?
<laughs> இதோ இப்ப மறுபடியும் ஒண்ணு லாக் ஆகுது. யார் கமெண்ட்னு தெரியல.
ஹாய் அக்கா, சபரி தம்பி.
சபரிராஜன். தம்பி வாங்க தம்பி.
வணக்கம் வணக்கம் சபரி, எப்படி இருக்கீங்க?
மாமா கிட்ட சொல்லுங்க தம்பிய பத்தி.
மாமாவுக்கு சொல்லுங்க தம்பியா பத்தி. அப்படியா?
தம்பி இது.
தம்பிய பத்தி சபரி தம்பின்னு தான் சொன்னாங்க, வேற என்ன சொன்னாங்க? ஒண்ணும் சொல்லலையே. கேளுங்க உங்க அக்காட்ட. ஓ, நீங்க உப்பளத்தில் தான் குளிச்சீங்க.
வச்சிங்க.
நான் ஒவ்வொரு கடல்ல போயிட்டு குளிப்பேன் ப்ரோ.
<laughs>
உப்பளத்துல குளிக்க மாட்டேன்.
நான் ஊரில் தான் இருக்கிறேன்.
நான் ஊரில் இருக்கேன், வாருங்கள் பார்க்கலாம்.
வாருங்கள் பார்க்கலாம். ஒரு மூட்டை கருவாடு வாங்கி தருகிறேன்.
ஒரு முட்டை கருவாடு வாங்கி தருகிறேன். ஒரு மூட்டை சரி.
<laughs>
ஒரு மூட்டை எங்க போட்டு வர்றது? எங்க வீட்டு இன்று கத்திரிக்காய் சாம்பாரா?
வீட்ல இருந்து கத்திரிக்காய் சாம்பார்.
கத்திரிக்காய் சாம்பாரா?
இங்கேயும் அதுதான் கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டு தான் சாம்பார்.
ம். துரை சகோ why this கொலவெறி?
This கொலவெறி. <laughs> என்னாச்சு கொலவெறி?
அவர் தானே பூனை வளர்க்குறதா சொன்னாரு. நான் கைமா பண்ணிடுவேன்ன உடனே அதுக்கு தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு <laughs> இவ்வளவு அதிகமா இருமல் இருக்குன்னா, கிராம்பு இருக்கு பார்த்தீங்களா? அத வாயில வச்சு இருக்கணும்.
ஒதுக்கி இருக்கணும். சீக்கிரமா குணமாயிரும்.
சீக்கிரமா குணமடையும் கிராம்பு.
ம்.
அப்படிங்களா?
கோயம்புத்தூர் வந்தா சொல்லுங்க.
வந்தா சொல்லுங்க. போய் சுத்தி காட்டுறேன் அக்கா, மாமா.
அப்படியா? எது இதான் கோயம்புத்தூர்னு போர்ட ஒரு சுத்தி சுத்திட்டு வந்துருவோமா?
கண்டிப்பா. சபரிராஜன்.
ப்ரோ வாங்க doctor, கை சரியாயிருச்சா இல்லையா?
<clears throat>
மைதிலி டாக்டர்.
சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்கு?
ம்.
மைதிலி சிஸ்டர்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா வரீங்க போல நீங்களும்.
ஆமா.
நானும் ஒரு வாரம் கழிச்சு தான் வரேன் லைவ்ல.
<laughs>
ம்.
பனி கம்மியாயிட்டு.
என்ன ப்ரோ ஆளை காணோம்? அம்மு சிஸ்டர் இருக்கீங்களா இல்லையா? போடுங்க போடுங்க, கமெண்ட் போடுங்க. நான் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
கரெக்ட்டா 1 ஹவர்.
மாமா ஹேர் ஸ்டைல்
மாத்துங்க. 80 ஹேர் ஸ்டைலு.
18 ஹேர் ஸ்டைலா?
<laughs>
நான் ஸ்பைக்கா வைக்க முடியும் அப்போ? ஸ்பைக்லாம் வச்சேன்னா எல்லாம் சிரிப்பாங்கப்பா. ஆ?